Winxclass academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து வருஷத்தோட கடைசி நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்றைக்கி முடிய போகிறது. ஸோ நாளைக்கே புது வருடம் வந்து பிறக்கிறது. நம்ம winxclass academy தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்காக சில விஷயங்களை வந்து நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் பாருங்கள், இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது ரொம்ப முக்கியமான அப்டேட்லாம் ஒன்றும் கிடையாது. பட் உங்ககிட்ட சில விஷயங்களை நான் ஷேர் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். நிறைய மாணவர்கள் வந்து நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. One point zero, two point zero, three point zero, group ஃபோருக்கு, அது மட்டும் இல்லாமல் போலீஸ் எக்ஸாம் அப்படின்னு சொல்லியும் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் மட்டுமே கூட நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. மேபி நீங்கள் படிப்பு படிக்கிறதுக்காக ஜாயின் பண்ணியிருக்கலாம், அல்லது ஜாப் அலர்ட்டுக்காக நம்ம அந்த ஜாப் விஷயம்லாம் போடுவோம் இல்லையா, அரசு வேலைவாய்ப்பு செய்திகள்லாம் கொடுத்துருப்போம், அதுக்காக நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்து தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட நம்ம நாலு லட்சம் பேர் சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம யூடியூப்பில் வந்து ஃபாலோ பண்ணிட்டுருக்கீங்க. ஸோ நிறைய நண்பர்கள் winxclass academy சில பேர் வந்து தொடர்ச்சியாக ஏதோ ஒரு வீடியோ போட்டிருப்பேன், எது போட்டாலுமே நீங்கள் வந்து அதை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி நம்ம எந்த வீடியோ போட்டாலும் அதை வந்து பார்க்கக்கூடிய நண்பர்களாகவும் இருப்பீங்க, ரைட்டா? ஸோ உங்களுக்கெல்லாம் நான் வந்து சொல்ல வர்றது என்னென்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்சிருச்சு, இன்றைக்கி கூட முடிஞ்சிருச்சு. இந்த வருடத்தில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கலாம். அது கஷ்டமான நிகழ்வுகளாக இருக்கலாம், சந்தோஷமான நிகழ்வுகளாக இருக்கலாம், இல்லை ஜாபுக்கு நம்ம படித்து கிடைக்காம போகலாம், சில அறிவிப்புகள் வரும் நம்ம எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைஞ்சிருக்கலாம். ஏதோ ஒன்று நடந்து முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி டிசம்பர் முப்பத்தி ஒன்னோட அதெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிடுங்க. ஸோ புது வருடம் பிறக்கிறது. ஸோ இந்த வருடம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஆண்டாக அமையும். நிறைய நோட்டிஃபிகேஷன் வரும், நிறைய ஜாப் வரும். ஸோ கண்டிப்பாக இந்த வருடம் வந்து நம்ம வந்து படிக்கணும், இந்த வருடம் வந்து ஜாப்புக்கு போகணும் அப்படின்றத மனசில் நினைங்க. ஒரு உறுதி எடுங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா சத்தியம் எடுங்க. மனசுக்குள்ளே ஒரு சத்தியம் எடுங்க. இன்னிலேருந்து நம்ம நாளையிலேருந்து, நாளைக்கு புது வருடம் இருக்குதா, நாளையிலேருந்து நாளைக்கே வந்து புக்கு ஓப்பன் பண்ணுங்கள். நாளைக்கு புது வருடம் இருக்குது, ஜனவரி ஒன்று முதல் நாள். ஸோ நாளைக்கே புக்கு ஓப்பன் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய விதமான தேர்வுகள் இருக்குது. அது குரூப் ஃபோர் வரலாம், குரூப் டூ இருக்குது, குரூப் ஒன் இருக்குது, ஃபாரஸ்ட் எக்ஸாம் இருக்குது, இரண்டாம் நிலை காவலர் தேர்வு, சப் இன்ஸ்பெக்டர், இது இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நிறைய விதமான போஸ்டிங் வரலாம். நம்ம எதிர்பார்க்காத சில நோட்டிஃபிகேஷன் வரும். TRB லேருந்து கூட நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்குறோம். ஸோ நிறைய விதமான வேலைவாய்ப்புகள் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம். இடையில வந்து கொஞ்சம் எலெக்ஷன் வரதுனால கொஞ்சம் பிரேக் ஆகும் இல்லையா, ஆஃப்டர் the election அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து நிறைய நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாதிரி ஏமாற்றப்படாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஒரு நல்ல ஒரு ஆண்டாக அமையும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம், ரைட்டா? ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து ஒரு நடுத்தர ஃபேமிலியில் இருக்கீங்க, ஒரு ஏழை குடும்பத்தில் இருக்கீங்க, ஒரு விவசாய குடும்பத்தில் இருக்கீங்க, கிராமப்புறத்தில் இருக்கீங்க. ஸோ நம்ம எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரூப் ஃபோர் குரூப் டூ படிக்கிறோம், இல்லை வேறு ஏதாவது ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொருளாதார பிரச்சனைக்காக தான் மெஜாரிட்டியாக படிப்போம். நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், ஒய்ஃபை காப்பாற்றணும், பிள்ளைங்களை காப்பாற்றணும். ஸோ நம்ம குடும்பத்தில் பெண்களாக இருந்தால் ஹஸ்பண்ட் ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவருக்கு சப்போர்ட் பண்ணணும். அல்லது வந்து பேரண்ட்ஸ் அப்பா அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நம்ம ஏதாவது சப்போர்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஃபேமிலி ரிலேட்டடாக நம்ம ஃபேமிலியை வந்து எப்படியாவது வந்து காப்பாற்றணும், நம்ம ஃபேமிலியை ஒரு படி வந்து தூக்கி நிறுத்தணும், அந்த கஷ்டத்துலேருந்து நம்ம எப்படியாவது வெளியே வந்துடணும். ஸோ அதுக்காக தான் படித்து ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தான் நைன்ட்டி பர்சன்டேஜ் இருப்பீங்க.
லட்ச லட்சமாக பணம் சம்பாதிக்கணும், ஒரு கௌரவத்துக்காக ஒரு போஸ்டிங் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப ரேராக தான் இருப்பாங்க. யாராவது ஒரு சில பேர் இருக்கலாம், ரைட்டா? ஆனால் வந்து நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், ஃபேமிலியை காப்பாற்றணும், நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து கனவோட வந்து T N P S C group four, group two இந்த மாதிரி எக்ஸாமுக்கெல்லாம் படிக்கிறவங்களாம் மேபி இந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அப்படி தான் நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு வந்து அட்மிஷன் போடும்போது மெசேஜ் பண்ணும்போது நான் அப்படி தான் பார்க்குறேன், ரைட்டா? ஸோ கண்டிப்பாக வந்து குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆஃப்டர் the Pongal நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அஃபீஷியலாக வந்து ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் அதுதான் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிச்சயமாக வரும். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையாவது, இது இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீங்கள் எப்படி படிச்சீங்கன்னு நமக்கு தெரியாது, உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். உங்கள் மனசாட்சியை கேட்டு பாருங்கள், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம எந்த அளவுக்கு படித்தோம், நல்லா படித்தோமா, நல்லா நம்ம வந்து டைமை வேஸ்ட் பண்ணாமல் படித்தோமா, எந்த அளவுக்கு படித்தோம்னு உங்கள் மனசாட்சியை கேட்டு பாருங்கள். கேட்டுட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையாவது வந்து நம்ம நல்லா படிக்கணும், டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு போஸ்டிங் வந்து போய் ஆகணும், குரூப் ஃபோரில் செலக்ட் ஆகணும், இல்லை குரூப் டூவில் செலக்ட் ஆகணும், இல்லை ஏதாவது ஒரு ட்ரீம் இருக்கும் உங்களுக்குன்னு ஒரு போ ஒரு போஸ்டிங், இந்த போஸ்டிங் போகணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அந்த போஸ்டிங் கண்டிப்பாக இந்த வருஷம் நான் வந்து போயாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதி எடுங்க. சத்தியம் வந்து எடுத்து கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை மிஸ் பண்ணவே வேண்டாம். ஏன்னா ஒவ்வொரு வருடமும் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வந்து நீங்கள் இந்த வருஷம்லாம் அடுத்த வருஷம் அடுத்த வருஷம்லாம் போக முடியாது. ஏன்னா பொருளாதார பிரச்சனை ஏகப்பட்டதாக இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து அதை கடந்து போகிறதுக்கான வழிகள் வந்து ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை வேஸ்ட் பண்ணாமல் படிக்க ஸ்டார்ட் பண்ணி வரக்கூடிய எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு போட்டித் தேர்வு வருது அப்படின்னா அந்த தேர்வை வந்து கரெக்டாக பயன்படுத்தி நீங்கள் வந்து வெற்றி அடையணும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து உறுதி எடுங்க அப்படின்றதுக்காக தான் இந்த நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ வரக்கூடிய ஆண்டு கண்டிப்பாக ஒரு நல்ல ஆண்டு அமையும். எல்லாம் படிங்க. ஏழைகள், அதாவது பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கு வந்து ஒரு பொருளாதாரத்தில் முன்னேறணும் அப்படின்னா கண்டிப்பாக அது கல்வியால் மட்டும்தான் முடியும். எஜுகேஷன். ஸோ எஜுகேஷன் அவன் படி ஒரு ஏழை வந்து படிக்கிறாங்க அப்படின்னா ஸோ பணக்காரங்க படிக்கிறதுக்கும் ஏழை படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு பணக்காரர் ஒருத்தர் படிக்கிறாங்கன்னா அவங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, கோடி கோடியாக பணம் இருக்கும். அவங்க வந்து ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணோம், T N P S C group four pass பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ அவங்களே ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க பிள்ளையும் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க பிஸ்னஸ் ஓரியன்டாக போயிடுவாங்க. ஸோ பேருக்கு மட்டும் ஒரு டிகிரி வாங்கினா போதும். ஆனால் ஏழைகள் அப்படி கிடையாது. ஒரு ப டென்த்து படிக்கணும், டுவெல்த்து படிக்கணும், டிகிரி படிக்கணும். இந்த டிகிரியை நம்ம எதுக்காக படிக்கிறோம்? ஏதாவது ஒரு போஸ்டிங் வாங்க மாட்டோமா, ஒரு அரசு வேலைக்கு போக மாட்டோமா? நம்ம பேரண்ட்ஸே அப்படி தான் வந்து கனவு காண்டிருப்பாங்க, புள்ள படித்து ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட மாட்டானா, நம்ம குடும்பத்தை காப்பாற்றிட மாட்டானா, ஸோ அப்படி நினச்சி தான் நம்மளை படிக்கவே வச்சுருப்பாங்க. ஸோ படிப்புன்றதே நம்ம பொருளாதாரத்தை டிபெண்ட் பண்ணி ஏதாவது நல்ல போஸ்டிங் போயிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி நம்மளை படிக்க வச்சு அவங்க கனவு காண்டிருப்பாங்க. ஸோ அவங்களோட கனவை நம்ம நனவாக்கணும்னா நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு அரசு வேலைக்கு வந்து போயாகணும், ரைட்டா? ஸோ ஏழைகளோட அந்த வாழ்க்கை தரத்தை உயர்த்துது அப்படின்னு சொன்னால் அது எஜுகேஷன் மட்டும்தான் முடியும். அப்படி நம்ம நல்லா படிச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லா படிக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு எக்ஸாமில் வந்து நல்ல மார்க் எடுத்து நம்ம உள்ளே போயிடுவோங்க, ரைட்டா? ஸோ ஃபேமிலி சுச்சுவேஷனை நினச்சி கண்டிப்பாக வந்து நாளையிலேருந்து படிக்க துவங்க, டைமை வேஸ்ட் பண்ணாமல் படிங்க. ஸோ அதை சொல்கிறது வந்து எப்படியா மேக் பண்ணோம். ஸோ நீங்கள் குரூப் ஃபோர் படிக்கிறீங்கன்னா நம்ம winxclass academy வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஜனவரி ஒன்று நாளைக்கு வரைக்கும் நமக்கு ஆஃபர் இருக்குது. நம்ம ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தோம், பட் எட்நூறுரூவாவில் வந்து நியூ இயர் ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய அந்த மொபைல் நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு வந்து அட்மிஷன் வந்து போட்டுக்கோங்க. கண்டிப்பாக படிங்க, ஓகேவா? நன்றி, வணக்கம்.